Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். ஆமென். இதை வேதபாரகர் பரிசேயர் அவங்க வந்து ஒரு அடையாளத்தை கேட்குறாங்க. ஆண்டவரே எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காமிச்சிடணும்னு. அப்போ அவங்க வந்து ஒரு அடையாளத்தை கேட்குறாங்கன்னா எத்தனை அடையாளங்கள் ஆண்டவர் பண்ணியிருக்காரு, அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதில் விசுவாசிக்காதவங்க நீங்கள் ஒரு அடையாளத்தை காமிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் வந்து அவங்க வந்து வேதபாரகர் பரிசேயரவங்க வந்து நீங்கள் மேசியான்னு நாங்கள் நம்பணுன்னா எங்களுக்கு அடையாளத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்னொரு அடையாளம் வேணும். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் உயிர்த்தெழுதல், ஆண்டோட உயிர்த்தெழுதல் அதுதான் இருக்கிறதுலே பெரிய அடையாளம். அந்த அடையாளத்தையே நீங்கள் நம்பலைன்னா மேசியா மேசியாவை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லித்தான் இந்த காரியம் சொல்கிறாரு. யோனா யோனாவோட தீர்க்க தரிசனம் இல்லாமல் வேறு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்படலை. அப்போ யோனால என்னதுனாக்கா, யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். இது நல்லா யோசிச்சிங்கன்னா இந்த வே வேதத்தை குறை சொல்லுகிறவர்கள் இந்த பாட்டை பிடிச்சிக்குவாங்க. என்னென்னா, மூன்று நாளாக ஆண்டவர் கிறிஸ்து மரித்தது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை விட்டு இந்த சண்டே எழும்பிட்டார், உயிர் தந்துட்டார். அப்போ எப்படி மூன்று நாள் வரும், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இப்படி வரும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா கேட்டிங்கன்னா அவரும் ஒரு யூதர், யூதர் சீசர்கள்லாம் யூதர்கள். அப்போ யூதர்களுடைய கலாச்சாரம் இந்த தல்மூத்துன்னு ஒரு புக்கில் எழுதியிருக்கு. அதில் வந்து ஒரு நாளையில் ஒரு நேரத்தை கணக்கு வச்சாலே அவங்க வந்து அதை ஒரு நாளாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ வந்து சூரியன் உதயமாகலேருந்து மறையிறது அந்த டைம் தான் அவங்க வந்து ஒரு நாளாக கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணினா ஈவினிங் ஆறு மணி அந்த டைம் டைம் செ அந்த சன் செட் ஆகுது, அது வந்து ஒரு நாளாக கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு யூதன் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, நாலு மணிக்கு ஈவினிங் நாலு மணிக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க அடுத்த நாள் காலையில் வராங்கன்னா நான் ரெண்டு நாள் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாள் அவங்க கணக்குக்கு வந்து என்னென்னா அது வந்து அந்த சன் செட் ஆச்சுன்னா ஆறு சிக்ஸ் பிஎம் அப்போ சன் செட் ஆச்சுனால அது ஒரு நாள் ஃபினிஷ், அதை வந்து அடுத்த நாளாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளது அப்போ வந்து அவங்களுக்கு யூத கலாச்சாரத்தின்படி. அப்போ ஆண்டவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேங்கன்னா அதை அப்படியே அவங்க அதை ரொம்ப தெளிவு ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா அந்த யூதர்களுடைய கலாச்சாரமே அதுதான். சொன்னதும் உங்களுக்கும் புரியுது. அவங்க எந்த ஆர்கியூமெண்ட் பண்ணோம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முடியல அப்படி இப்படின்லாம் அவங்க வந்து எதுவுமே ஆர்கியூ பண்ணல. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நான் உயிர்த்தெழுவேன் எங்கேயும் ஆண்டவர் சொல்லலை. இந்த மூன்றாம் நாளே உயிர்த்தெழுவார்னா அதான் கணக்கு. அது வந்து யூதர்களுடைய கலாச்சாரத்தின்படி அவங்க டைமிங்கை அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு நாளாக அந்த சிக்ஸ் டு சிக்ஸாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ அதுதான் ஆண்டவர் இது சொல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரன் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். அல்லேலூயா. பூமியின் இருதயம் என்று சொல்றது, அவர் அந்த ஃப்ரைடே மரிச்சதுமே அவர் எங்கே போகிறான்னா பாதாள நரகத்துக்கு போகிறாரு. அங்கே இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் உயிர் தெழுறாரு. எதுக்காக பாதாள நரகம் போகிறாருன்னா, அவர் போயிட்டு வந்துட்டார். இனி நம்ம ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள் நாம் ஒருபோதும் பாதாளம் நரகத்துக்கு போக வேண்டும் அவசியம் இல்லை, போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் அந்த இதையும் நமக்காக ஏற்றுக்கொண்டார். எப்படி சிலுவையிலே நாம் பட வேண்டிய பாடுகள் எல்லாத்தையும் அவர் சிலுவையில் சகிச்சாரோ, அதே போல் நமக்கு பாவியாய் இருந்த பாவம் அக்கிரமம் நிறைந்த நமக்கு அக்கிரமம் செய்கிறதுக்காக பிசாசுக்காக உண்டாக்கின பிசாசின் வழி நடக்கிற அவர்களுக்காக உண்டாக்கி வைத்திருக்கிற பாதாள நரகத்திற்கு அவர் மரித்ததுமே அவர் அங்கே டைரக்டாக போகிறார். போயிட்டு தான் அவர் உயிர்த்தெழுதலை உயிர்த்தெழுகிறார். அப்போ அந்த கேப்பில் அவர் பாதாள நரகம் போனது எதுக்குன்னா, நாம் ஒருபோதும் பாதாளத்துக்கோ நரகத்துக்கோ செல்வதில்லை, செல்ல வேண்டாம் என்பதற்காக நமக்கு பதிலாக அவர் போயிருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர் நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கும்போது நாம் பாதாள நரகத்துக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இவ்வளோ பாடுகளை சகித்திருக்கிறார். அதுதான் அந்த யோனா தீர்க்க தரிசனத்தை அல்லாமல் வேறு தரிசனம் கொடுக்கப்படவில்லை என்று அந்த வேதபாரக பரிசேயர்கிட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார். இந்த உயிர்த்தெழுதலே நீ விசுவாசிக்கலைன்னா எதுக்குமே எந்த அடையாளத்தை காமிச்சாலும் நோ யூஸுங்கிறாரு. அதான் ஆண்டவர் இவ்வேளையில் நம்மளோடையும் பார்த்து பேசுகிறார்.
கிறிஸ்து நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதலுக்காக தன்னையே கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். பாருங்க, இந்த ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன் இந்த ஒரு புதிய மாதத்துக்குள் முதல் நாளில் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் முதல் தேதியை காண கிருபை செய்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, கடந்து முடிந்த ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆறு மாதங்கள் அற்புதமாக எங்களை வழி நடத்தி வந்தீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைய கிருபை எங்களை தாங்கினதே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தயவு எங்களை தாங்கினதே நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எம்மாத்திரம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தில் அநேக ஆசீர்வாதத்தினாலே, நன்மையினாலே, கிருபையினாலே எங்களை வழிநடத்த போகிற தயவிற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, காலை தோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளை ஆண்டவரே, உடைய புதிய கிருபை தந்து இந்த வசனத்தை தியானித்து இந்த புதிய மாதத்துக்குள் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரே அப்பா. அந்த புதிய மாதத்தில் உடைய புதிய கிருபையினாலே அப்பா, ஜீவிக்கிற தேவன் தேவன் நீர் ஜீவனுள்ள தேவன். வசனத்தில் ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். நாங்கள் கல்லையோ மண்ணையோ ஆராதிக்கவில்லை, ஜீவனுள்ள தேவனுமை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்பா, எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உங்களுடைய திவ்ய பிரசனம் இறங்குகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜூலை மாதம் முழுவதும் ஆண்டவரே அப்பா, உம்முடைய நன்மைகளாலே நீ நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தடைப்பட்ட காரியங்களை நீ நிறைவேற்றி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கோணலான வழிகளை செவ்வையாக மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கரடு முரடான பாதைகளை சமமாக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தீத்தரதப்பா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆண்டவரே. உண்மையை அப்பா, உம்மை முழுவதுமாக நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் தேவனாய் இருந்த ஆண்டவரே, எல்லா குறைவெல்லாம் மகிமையிலே நிறைவாக்கி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
Hallelujah. Thank you Jesus, thank you Jesus. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அதிசயங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹalleluya. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பின பிள்ளைகள். ஆண்டவரே, உம்மை நம்பினவர்களை நீர் ஒருபோது வெட்கப்படுத்துவதில்லை, கைவிடுவதில்லை. ஹalleluya. நன்றி தகப்பனே. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. மீதியா முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.